இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகையோட பேர் வட்டக்கண்ணி. இதற்கு பெருவிளாத்தி, கவலி, பெருகிலை என வேறு பல பெயர்களும் உண்டு. இதன் தாவரவியல் பெயர் Clerodendrum viscosum. இந்த மூலிகை மற்றும் இதன் பூக்களானது விரும்பத்தகாத மனமுடையது. எங்கள் ஊரில் பொதுவாக இதை நாரிப்பூ செடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக உடல் வலியின் போதும் கண்ணுக்கு தெரியாத காயங்கள் உடலில் ஏற்படும் போதும் இந்த செடியின் இலைகளை நீரில் நன்றாக கொதிக்க வைத்து அந்த நீரை உடலில் ஊற்றுவார்கள். அது உடல் வலியை குறைக்கும். பொதுவாக குக்கி இன மக்கள் இந்த இலையின் சாற்றை காய்ச்சல் மற்றும் வயிற்று வலியின் போது மருந்தாக உட்கொள்கிறார்கள். இது சித்த மற்றும் ஆயுர்வேதத்தில் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த இலைச்சாறு தேள் கடிக்கு மருந்தாகவும் இருக்கிறது. இதன் இலைகள் இதய வடிவத்தில் சற்று பெரியதாக இருக்கும். இதன் பூக்களானது வெள்ளை நிறத்தில் வண்ணத்து பூச்சிகள் போன்று இருக்கும். மகரந்த குழல்களானது நீண்டு காணப்படும். கண்ணின் கண்மணி போன்று இதன் காய்கள் இருப்பதால் தான் இது வட்டக்கண்ணியானதோ. நன்றி.